அண்மை செய்தி. trichy மாநகராட்சியுடன் கிராம ஊராட்சிகளை இணைப்பதற்கு கிராம மக்கள் தொடர்ந்து எதிர்ப்பு தெரிவித்து வந்த நிலையில் அமைச்சரின் வீட்டை முற்றுகையிட்டதால் தற்போது பரபரப்பான சூழல் காணப்படுகிறது. அமைச்சர் KN Nehru வீட்டை முற்றுகையிட கிராம மக்கள் முடிவு செய்ததால் கிராமங்களிலிருந்து பொதுமக்கள் வெளியே வர தற்போது போலீசார் தடை விதித்திருக்கிறார்கள். அது தொடர்பான அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். விவரங்களோடு செய்தியாளர் இளவரசன் இணைப்பில் இருக்கிறார். இளவரசன், வணக்கம். தற்போது அமைச்சரின் வீட்டை முற்றுகையிட தயாரான மக்களை கிராமங்களிலேயே சிறைபிடித்து காவல்துறையினர் வைத்திருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. தொடர்ந்து trichy மாவட்டத்தை சுற்றி இருக்கக்கூடிய அந்த கிராம பகுதிகளை ஊராட்சி பகுதியை நகராட்சியோடு இணைப்பது தொடர்பான போராட்டம் வலுவடைந்து வரக்கூடிய நிலையில் கள தகவல்கள் என்ன, முழு விவரங்கள்?
கண்டிப்பா மோனிகா, அதாவது trichy மாநகராட்சியுடன் ஸ்ரீரங்கம் தொகுதிக்கு உட்பட்ட 11 கிராம ஊராட்சிகளை இணைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து கடந்த 3 நாட்களாக பொதுமக்கள் வந்து பல்வேறு பகுதிகளில் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அதாவது இந்த விளம்பர அரசு தங்களுடைய நிலைப்பாட்டை கேட்காமல் அவர்களாகவே இணைத்துக் கொண்டது வந்து மிகப்பெரிய ஒரு கண்டனத்துக்குரியதான பொதுமக்கள் தொடர்ந்து 3வது நாளாக போராட்டம் நடைபெற்று வரும் நிலையில் இன்று வந்து தமிழக நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் KN Nehru வீட்டை முற்றுகையிட்டு தர்ணா போராட்டத்தில் ஈடுபடுவதாக அப்பகுதி கிராம மக்கள் முடிவு செய்து இன்று காலை வருவதற்காக தயார் இருந்த நிலையில் தற்பொழுது பல்வேறு கிராம பொதுமக்கள் வெளியேற தடை விதித்துள்ளனர். இது அறிவிக்கப்படாத 144 சட்டம் தற்பொழுது அமல்படுத்தப்பட்டுள்ளதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். குறிப்பாக trichy மாநகராட்சி என்பது தற்பொழுது 65 வார்டுகளை கொண்டது. இதற்கு பிறகு வந்து 100 வார்டுகளாக கொண்ட அந்த கிராம ஊராட்சிகளை இணைத்தால் 100 வார்டுகளாக இருக்கும் என மாநகராட்சி சார்பில் தெரிவிக்கப்பட்ட நிலையில் தற்பொழுது மாநகராட்சியில் வந்து எவ்வித அடிப்படை வசதி இல்லாமல் பாதாள சாக்கடை திட்டம் மற்றும் சாலை வசதி இல்லாமல் பொதுமக்கள் இன்னலுக்கு ஆளாகி வருகின்றனர். தற்பொழுது கிராம ஊராட்சியில் அவர்களுக்கு 100 நாள் ஏரி வேலை திட்டம் கிடைக்கிறது. அதே போல வீடு கட்டும் பிரதமர் வீடு கட்டும் திட்டத்தில் பயனாளிகளாக தேர்வு செய்யப்படுகின்றனர். இவை அனைத்தும் வந்து மாநகராட்சியில் இணைக்கப்பட்டால் தங்களுக்கு கிடைக்காது என அவர்கள் குற்றம் சாட்டுகின்றனர். அது மட்டுமில்லாமல் தங்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகளை செய்துவிட்டு அதற்கு பிறகு மாநகராட்சியுடன் இணைக்க வேண்டும் என்பது அவருடைய கோரிக்கையாக உள்ளது. இந்த நிலையில் வந்து அமைச்சர்களுடைய முற்றுகையிடம் ஒன்றுதான் 4 கிராம மக்கள் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலிருந்து பொதுமக்கள் trichy மாநகருக்கு வர தடை விதிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக ஸ்ரீரங்கம் தொகுதிப்பட்ட அதவத்தூர், வயலூர், கொய்யாத்தோப்பு, அல்லித்துறை, புங்கனூர் உள்ளிட்ட பல்வேறு கிராம மக்கள் வெளியே வருவதற்கு தடை விதித்து போலீசார் வந்து அந்த ஒவ்வொரு கிராம எல்லையிலும் வந்து பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். அவர்கள் அத்தியாவசிய, அதாவது மருத்துவம் மற்றும் பள்ளி, வேலை ஆகியவற்றுக்கு மட்டும்தான் வெளியே செல்ல மக்கள் அனுமதிக்கப்படுகின்றனர். மீதி மக்கள் யாரும் வந்து trichy மாநகருக்கு வருவதற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளதால் மிகப்பெரிய ஒரு போராட்டம் வெடிக்கும் நிலை தற்போது ஏற்பட்டுள்ளது. மௌனிகா.
தகவல்களுக்கு நன்றி இளவரசன்.